ஐசியூவில் லாஸ்ட் ஃப்ரைடே கொண்டு போனோம். ஏன்னா கிட்னி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஐசியூவில் கொண்டு போய் வச்ச உடனே நான் உள்ளே பார்க்குறதுக்கு போனப்ப she looked at me and asked, are you scheming something? நீ என்ன ஏதாவது ஸ்கீம் பண்ணுறியான்னு கேட்டாங்க. சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கறது ரொம்ப எப்பவுமே பிடிக்கும். என்ன சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிகிட்ருக்கிற என்கிட்ட சொல்லு, பரவாயில்ல, don't height அப்படின்னு சொன்னாங்க.
உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன அப்படின்னு அழகா சொல்லுது bible. ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகள் மக்களுக்கு புரிவதில்லை. ஆதாயம்னா எதை ஆதாயப்படுத்தணும், ஜீவனா எது, எதை காப்பாற்றணும்? ஜீவனை காப்பாற்றணுமா, மற்ற மக்களை காப்பாற்ற போகணும், தன்னுடைய ஜீவனை விட்டுணுமா அப்படின்னு இவங்களுக்கு குழப்பமா இருக்கு. இயேசு கிறிஸ்து தனக்காக ஜீவனை விட்டாரு, அது நமக்காக, நம்ம வந்து மற்றவங்களுக்காக நான் கடவுளை பத்தி சொல்லி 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 இரவு பகல் சொல்லி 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 நான் மரித்தாலும் பரவாயில்ல, என்னுடைய ஆரோக்கியம் கெட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண்குமாருடைய மனைவி இருந்தார். அதனால குறைந்த வயதில் மரணத்தை தழுவினார்கள், மரணம் அடைந்தார்கள். வெள்ளி வெள்ளி இரவு வெள்ளிக்கிழமை இரவு மரணம் அடைந்தார்கள். இந்த ஆன்மீகம் என்பது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, இந்த வேதம் என்பது நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாத ஜெஸ்ஸி அவர்கள் இள வயதில் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவருடைய சிறு பிள்ளைகள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறார். தன் தாயை இழந்து இன்னைக்கு தவிக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நான் உலகத்துக்காக உழைக்க போறேன், மற்றவர்களுக்காக உழைக்க போறேன், இயேசுக்காக உழைக்க போறேன், கடவுளுக்காக உழைக்க போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தன் ஜீவனை இழந்து விட்ட இழந்து விடுகிறார்கள். இள வயதிலேயே குடும்பத்தை பிரிகிறார்கள், குடும்பங்களை அனாதையாக விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். தங்களுடைய கடமைகளை மற முடிக்கும் முன்னாலே தன்னுடைய கடமைகளை, தன்னுடைய குடும்ப கடமைகளை, நாம் வாழ் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய கடமைகளை, ஒவ்வொரு கட்டத்திலும் செய்ய வேண்டிய கடமைகளை இன்னைக்கு பாதியை விட்டுவிட்டு ஜெஸ்ஸி அவர்கள் சென்று விட்டார்கள். இன்னைக்கு இப்ப பிள்ளைகள் வளரணும், அதுக்கு மேல அவர்களுக்கு திருமணம் ஆகணும். இதெல்லாம் யார் முன் செய்ய முன்னின்று செய்யறது? ஜெஸ்ஸியை உசுப்பேத்தினவங்க வந்து நிற்பாங்களா? அவங்களுடைய குழந்தைகள் திருமணம் ஆகும்போது முன்னின்று எல்லா விஷயங்களும் செய்வாங்களா? இந்த மாதிரி பிரசங்கத்தை கேட்டவங்க எந்த பக்கமாக போயிடுவான், பிரசங்கம் கேட்டவங்க மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. இந்த மாதிரி குடும்பம் இன்னைக்கு கைவிடப்பட்டது. கணவன் மனைவியை இழந்தார், பிள்ளைகள் பெற்றோரை தாயை இழந்து விட்டது. இந்த மாதிரி ஒரு அறிவீனமான செயல் இந்த ஆன்மீகத்தை வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. அறிவீன வேலைகள் தான் இந்த ஆன்மீகத்தை மையமாக வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஆன்மீகமானது தவறான திசையில், தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆன்மீகத்தை தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய மனிதர்கள். ஏதோ அது ஜீபம்பா, இது கடவுளை கடவுளுக்காக ஆனது, இந்த ஆன்மீகம் என்பது கடவுளுக்காக ஆனது, கடவுளுக்கு கடவுளுக்கு பூஜை செய்வது செய்வதுதான் ஆன்மீகம், கடவுளுக்காக பாட்டு பாடுவதுதான் ஆன்மீகம், கடவுளுக்காக கைத்தட்டுவதுதான் ஆன்மீகம், கடவுளை பூ போட்டு ஆராதிக்கிறது தான் ஆன்மீகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய மக்கள். அதனால இன்னைக்கு வியாதிகள் பெருத்துக் கொண்டு மருத்துவமனைகள் நிரம்பி வருகிறது, குடும்பங்கள் நிர்கதியாய் நிற்கிறது. ஆன்மீகம் என்னும் வார்த்தையை சரியாக இவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை. அதனால் இன்று மக்களுடைய வாழ்க்கை பாதியில் முடிகிறது. அந்த பயணம், வாழ்க்கை பயணமானது முழு தூரம் செல்ல முடியாமல் பாதியில் நின்று இன்னைக்கு வாழ்க்கை கேள்விக்குறியாய் நிற்கிறது. இறைவன் எதற்காக படைத்தார்? இறைவனை பற்றி சொல்லவா? இயேசுவை பற்றி சொல்லவா? இயேசுவை படைத்தார், நம்மை படைத்தார் இயேசு. ஆனால் இயேசு என்ன சொல்கிறார்? உன் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போ, நீ ஒரு திருமணம் செய்து கொள், உன்னுடைய கணவனை காத்துக்கொள், உன்னுடைய மனைவியை காத்துக்கொள், நீ பிள்ளைகளை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள், அதை சரியான விதத்திலே வளர், அது அந்த பிள்ளைகளுக்கு அறிவை, கல்வி அறிவை வளர்த்துவிடு, நல்ல ஆரோக்கியத்தோடு இந்த அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை அக்கறை காட்டி நல்ல ஒரு எதிர்கால தலைமுறையில் வளர், சரியாக நீ வழிநடத்து என்கிறார் இயேசு இறைவன். இறைவன் இ இயேசு இ இ இயேசு இயேசு இறை இ இந்த மாதிரி எழுத்தொற்றுமைகள் இந்த ரகசியங்களை வெளிப்படுத்தும் இறைவன் இயேசு. இந்த இயற்கை நமக்கு சொல்லும் பாடங்கள் பலவிதமான பாடங்கள். எல்லா உயிரினங்களும் அதது வேலை செய்து கொண்டிருக்கிறது. இயற்கையில் உள்ள இந்த சமுதாயத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மனிதனை தவிர மற்ற உயிர்கள் எல்லாம் சரியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மனிதன் தனக்கு ஏற்ற வாழ்க்கையை, எதிர்காலத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்வதில்லை. ஒரு கடவுள் என்றால், இயேசு கிறிஸ்து என்றால் அவருக்கு பாட்டு பாடினா, இயேசு கிறிஸ்து என்றால் அவருக்கு கட்டணம் கட்டினா, அது மாதிரி காலையில் ஆராதனை, சாயந்தரம் ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, பாஸ்டிங் பிரேயர், இரவு பிரேயர் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தன்னுடைய ஜீவனை விட்டு விட்டார் ஜெஸ்ஸி அவர்கள். தன்னுடைய குடும்பத்திற்காக பயன்பட வேண்டிய அந்த ஜீவனை இன்னைக்கு வீணடித்து விட்டார், போக்கடித்து விட்டார். அவர் அந்த அவருடைய ஜீவன் போனதுக்கு யார் காரணம்? அவருடைய கணவன் காரணம். அந்த கணவன் அப்படி செய்ய யார் காரணம்? மோகன் சி லாசரஸ் காரணம், என்எல்ஏஜி டி மோகன் காரணம், ஜீசஸ் ரெடீம்ஸ் ராபின்சன் காரணம். இவர்கள் அவர்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி இன்னைக்கு உயிர் போய்விட்டது. இந்த உயிரை யார் திருப்பி கொண்டு வருவது? அந்த பிள்ளைகளுக்கு யார் தாயா இருப்பது? இந்த மாதிரி உசுப்பேசி உசுப்பேத்தி இன்னைக்கு ரணகலமாக்கி விடுகிறார்கள் இந்த மோகன் சி லாசரஸ் பாண்டியன் ராபின்சன் அவர்களும். இந்த ஜெஸ்ஸி அவர்கள் இன்னைக்கு மரணித்து தன்னுடைய குடும்ப குடும்பத்தை நிர்கதியாக்கி கலங்க செய்து பிள்ளைகளை வேதனையில் ஆழ்த்திவிட்டு சென்று விட்டார். நண்பர்களே, இதை சிந்தியுங்கள். நீங்கள் நமக்காக நமக்காக வாழ வேண்டும், அவரவருக்காக வாழுங்கள், எனக்காக ஏன் வாழ்கிறீர்கள் என்று இயேசு சொல்கிறார். உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காகவும், உங்களுக்காக உங்கள் கணவருக்காகவும், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் வாழுங்கள் என்று இயேசு சொல்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.